விஞ்ஞானிகள் உலோகத் தகடுகளை பசைக்காக தள்ளிவிடுவார்கள் என்பது எனக்கு மட்டும்தான் தெரியாதா? சீரியஸா, ஏன் எல்லாரும் இதை பத்தி பயப்படல? Bone 02 உண்மையில எதை பத்தினதுன்னு பார்ப்போம். சரி, இதோ ஒரு விஷயம். சீன விஞ்ஞானிகள் Bone-02 என்று ஒன்றை உருவாக்கியுள்ளனர். இது அடிப்படையில் ஒரு சிறப்பு பசை. இது எலும்பு முறிவுகளை மிக வேகமாக, 3 நிமிடங்கள் வேகமாக, ஒரே ஒரு ஊசி மூலம் சரி செய்ய முடியும். இன்னும் குளிர்ச்சியா? இது சிப்பிகளால் ஈர்க்கப்பட்டது. ஆம், மட்டி. ஏனென்றால் அவை நம் உடலுக்குள் இருப்பது போலவே ஈரமான மேற்பரப்புகளில் ஒட்டிக்கொள்வதில் நிபுணர்கள். Bone-02 ஏற்கனவே 150க்கும் மேற்பட்ட நோயாளிகளிடம் பரிசோதிக்கப்பட்டுள்ளது என்று ஊடக அறிக்கைகள் தெரிவிக்கின்றன. பசை எலும்பை வலுவாக பிணைக்கிறது, பின்னர் எலும்பு குணமாகும் போது கரைகிறது. எனவே உலோகத் தகடுகள் அல்லது திருகுகள் விட்டு வைக்க வேண்டிய அவசியமில்லை. ஒரு முழுமையான கேம் சேஞ்சர் போல் தெரிகிறது, இல்லையா? ஆனால் இங்கே நாம் பிரேக்குகளை பம்ப் செய்கிறோம். ஆராய்ச்சி இன்னும் ஆரம்ப கட்டத்தில் உள்ளது. இன்னும் அதிக சக மதிப்பாய்வு செய்யப்பட்ட தரவு இல்லை. மேலும் நீண்டகால பாதுகாப்பு குறித்த முழு கதையும் எங்களுக்கு தான் தெரியாது. மேலும் எந்த சுயாதீன ஆய்வகங்களும் முடிவுகளை உறுதிப்படுத்தவில்லை. நிபுணர்கள் உற்சாகமாக உள்ளனர், ஆனால் எச்சரிக்கையாக உள்ளனர். பெரிய மருத்துவ பரிசோதனைகளிலிருந்து கூடுதல் சான்றுகள் கிடைக்கும் வரை நமது எதிர்பார்ப்புகளை கட்டுக்குள் வைத்திருப்பது புத்திசாலித்தனம். எலும்பு 02 எலும்பு முறிவுகளை சரி செய்வதற்கான எதிர்காலமாக இருக்கலாம், அல்லது அது வெறும் மிகைப்படுத்தலாக மாறக்கூடும். எனவே இது புரட்சிகரமான எலும்பு பசை உண்மையா அல்லது மிகைப்படுத்தலா? காலம் மற்றும் உறுதியான அறிவியல் மட்டுமே பதில் சொல்லும். ஆர்வமாக இருங்கள்.